ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி ஒரு டம்ளர், பருப்பு அரை டம்ளர் ஊற்றி நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளருக்கு ரெண்டு மூணு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொழைய வேக வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு கடலப்பருப்பு செவந்தோடனையும் கடுகு, சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிள காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினோடனே தக்காளி ரெண்டு, உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ரைஸ்லேயும் அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினோடனே காய், நம்ம என்ன காய் இருக்கோ எல்லாமே போடலாம். நான் இன்றைக்கி பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் போட்டு பெருங்காயப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். காயெல்லாம் நல்லா வேகணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி க ஒரு லெமன் சைஸ் புளி ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதித்து காயெல்லாம் வெந்து சுண்டி வந்தோடனையும் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிறத எடுத்து பார்க்கலாம். அது நல்லா கொழைய வெந்துருச்சு. கரண்டியால் ஒரு மசியல் மசிச்சுட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த குழம்பு இதை எடுத்து சாப்பாடு குழம்பு அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா குழைவாக இருக்கா, நல்லா பெ டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடைசியில் கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு நெய் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். சுவையான bisibelabath ரெடி.